சினிமான்றது ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம். அதுல வந்து நம்ம என்ன எலமெண்ட்ஸ் கொடுத்தாலும் அது பெரிய லெவல்ல எமோஷனலா டைவர்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சினிமாவை பயன்படுத்தி நிறைய குறிப்பிட்ட சமூகம் அவங்க ஜாதியை பெருமைப்படுத்துற மாதிரியோ அவங்களோட சிந்தனைகளை பெருமைப்படுத்துற மாதிரியான ஒரு நிறைய படங்கள் இப்போ நான் சமீபமாக வெளிவரதை நான் பார்த்துருக்கேன். அப்படி வரும்போது உங்களோட பார்வை எப்படி இருக்கு?
இது காலகாலமா நடந்துட்டு வர்றது தான்.
ம்.
பட் இது வந்து இப்ப இருக்கிற விழிப்புணர்வு இல்லாத காலத்துல ஒரு எஜமான், சின்ன கவுண்டர்ல இருந்து அப்பயே நிறைய இந்த மாதிரி தேவர் மகன் படங்கள்ல இருந்து, தேவர் மகன் வந்து நீங்க கிளாஸ் மேக்கிங்ல அது ஒரு கல்ட் கிளாசிக்னு சொல்லலாம். பட் படத்தோட பேர்ல இருந்து அதுல வர்ற பாட்டை அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து எப்படி கொண்டாடுறாங்க, அவங்களுடைய ஒரு அந்த ஜாதி வெறியை ஏத்துறதுக்கான ஒரு பாட்டா அதை வச்சிருக்காங்க. அந்த எஜமான்ல இருந்து சின்ன கவுண்டர்ல இருந்து எல்லா படங்களுமே அப்படிதான். அது நடுவுல ரொம்ப நாள் இல்லாம இருந்துச்சு. பட் இப்ப சமீபமா வந்து அது இன்னமுமே அது ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கிறது ஒரு கவலைக்குரிய விஷயம்தான். அது எந்த வகையிலுமே வந்து ஏ சென்டர்னு சொல்லப்படுற சிட்டியில அது பெருசா பாதிக்காது.
ம்.
பட் பிசி சென்டர்ல அது ஏற்படுத்துற தாக்கம் வந்து ரொம்பவே ஜாஸ்தி.
ம்.
ஒரு ஜாதிக்கு எதிராக வர்ற படம் ஏற்படுத்துற தாக்கத்தை விட இந்த ஜாதி வெறியை தூண்டுற மாதிரி வர்ற படங்கள் ஏற்படுத்துற தாக்கம் வந்து ரொம்ப ரொம்பவே அதிகம்.
அதிகம்.
அது அந்த அந்த இளைஞர்களை வந்து அது ரொம்பவே பாதிக்குது. அது படத்துல வந்து இப்போ எதனால அந்த சிகரெட் பிடிக்கிறதுக்கோ மது அருந்துறதுக்கோ எதிராக வந்து எதுக்காக போடுறாங்க, எச்சரிக்கை வாசகம் போடுறாங்க அப்படின்னா அது வந்து தப்புன்னு சொல்றதுக்காக தான்.
ம்.
அந்த மாதிரி ஏன்னா அது வந்து பார்க்குறவங்கள ரொம்ப பாதிக்கும். திரையில என்ன பார்க்குறாங்களோ அது அவங்கள பாதிக்கும். அதுக்காக தான் அது போடுறது.
இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடும். ஆ.
அதே மாதிரி தான் இந்த ஜாதி வெறியை தூண்டுற படங்களும் ஜாதிக்கு ஆதரவாக உள்ள படங்களும் அது வந்து அந்த பிசி சென்டர்ல இருக்கிற இளைஞர்களை வந்து ரொம்பவே பாதிக்குது.
ம். இப்போ ரஜினி சாரை பத்தி பேசணும், கமல் சாரை பத்தி பேசணும், விஜய் அவர்களை பத்தி பேசியாச்சு.